நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் இன்றைக்கும் ஸ்லிங் ஷாட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம நண்பர் வந்து அந்த ஒடை அந்த இதுக்கு அந்த பக்கம் நிற்காரு, செடிக்கு அந்த நிற்காரு பாருங்க, பார்த்தீங்களா? மீனுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கார். அந்த வகையில் இன்றைக்கி ஏதாவது மீன் பிடிக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த இடங்களை உங்களுக்கு சொன்னாலுமே தெரியாது, உங்களுக்கு வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் பேக் கேமராவில் வரேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அந்த வகையில் என்ன மீன்லாம் அடிக்கும்னு பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வியூ சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன மழை பெஞ்சோன்னா இதில் இன்னும் விவசாயம் போடலன்னு நினைக்கிறேன். விளைஞ்சு நின்றுச்சுன்னா அப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு அருமையாக. நண்பர் வந்து அந்த பக்கம் தான் நிற்காரு. எதாவது மீன் அடிக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். முடிஞ்சுது, அடிச்சிட்டார், அடித்து விட்டார். வண்டியில் இருந்த மணிக்கு அட்டியை கட்டிங்கல்ல, இப்போ வரும் பாருங்க வெளியே மீன் கிடக்கு. அதான் மீன் அட்டியை பற்றி இல்லை, வண்டியிலேருந்து இறங்கவே இல்லை. அவர் நண்பர் வந்து அதிகமாக இப்படி தான் அடிப்பாங்களா, ஏன்னா சிங்கிளாக வருவாங்களா. நான் வண்டியிலே நின்று அடிச்சிருவானே, கீழே இறங்க மாட்டேன் அதிகமாக. நம்ம இறங்கி அந்த உண்டி உள்ள தூக்கி அதை அடிக்கணும்னா அவன் ஓடி போயிடுவான். நான் பைக்கில் இருந்தால் தான் அதிகமாக அடிப்பேன் அப்படின்னாங்க. அதை பாருங்க சைஸை பாருங்க, பொத்துட்டு பொட்டு சத்தம் காட்டுச்சு. ரைட்டு சோடி முடிஞ்சு. நல்ல சைஸ். நான் உங்களுக்கு மீனை மட்டும் அந்த இடத்துல காட்டியிருக்க மாட்டேன். அழகாக வாயை பொளந்துட்டு நின்றுச்சு, பிளுக் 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 பிளுக்குன்ட்டு. பார்த்தீங்களா சைஸை பார்த்தீங்களா, நல்லா பொத்துக்கிட்டு போயிருக்கு பாருங்க. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. சரி, அடுத்து ஏதாவது மீன் அடிக்குமான்னு பார்ப்போம். இந்த லொக்கேஷனில் இப்போ ஒரு மீன் அடிச்சிருக்கோம். வாழைமர தோப்பை பார்த்தீங்களா பக்கத்துலேயே, அப்படி ஒரு இது காட்சி பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஆனால் இந்த ஸ்லிங் ஷாட்டில் அடிக்கிறது மீன் கொஞ்சம் சிதையும். அந்த ஓட்டை கட்ட அடிக்க பார்த்தீங்களா, தூண்டில் பிடிச்சா டேமேஜ் இல்லாமல் பிடிப்போம். இதில் கொஞ்சம் டேமேஜ் ஆகும், அந்த ஒரு விஷயந்தான். மற்றபடிலாம் மீன்லாம் தரமாக இருக்கும். ரைட், எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா, தண்ணிக்குள்ளே போயிடாதம்மா. வயலு ஷாட்டே பாருங்களேன். நாங்கள் மீன் அடிக்கிற இடத்துல இந்த வயலை குளிச்சுட்டு கிடக்கணும், கூமாப்பட்டி கூமாப்பட்டின்னு சொல்லிட்டு கிடக்கணும். வேறு ஒன்றும் இல்லை.
சேட்டையை பாருங்களேன். நண்பர் அடுத்து ஒரு மீன் அடிச்சிட்டாரு. நாங்கள் ஒரு மீனை மிஸ் பண்ணோம். இப்போ ட்ரை பண்ணதை என்னால் காட்ட முடியல. வருதான்னு பார்ப்போம். மீன் உள்ளதான் கிடக்கு. புரியுட்டா?
மிஸ் ஆயிட்டு.
ஐயையோ கிடக்கா?
இல்லை இல்லை
ஆ மீன் கிடக்கு, மீன் கிடக்கு, மீன் கிடக்கு. அந்த பாருங்க, அடிக்காம பாருங்க. என்ன மீன்?
கெண்டை
கெண்டதானா? தூக்கிட்டாருப்பா. மீன் கறக்கிற வரைக்கும் ரொம்ப இல்லை. ம் பாருங்க, கெண்டியே தான் தூக்கிட்டாரே. மீன் தூக்கிட்டாரு. பக்கத்துல கிடக்க. ஐயோ ஐயோ
வேண்டாம் வேலையை பார்த்தோமே. இதில் வந்து விட்டு இதில் வந்து விட்டுட்டோமே.
சோழி முடிச்சிட்டாரே. சே இந்த நம்மளால அடிச்சிட்டாரு. எப்பா அடி ஏறிட்டா? ஓ ஹொட் போடி. ஏ நல்லா துள்ளுறானே. வாருங்க, ஓட்டத்தை இழுத்துட்டு ஓடு ஓடுங்க. நூறு வேலை இதில் மாட்டிக்கிச்சு. ஜிலேபி நல்லா சைஸ் ஜிலேபி கிடக்கு. அடி உள்ளே ஏறிடுச்சு, அதனால் வந்துடும். எந்த ஒரு இதுவும் இல்லை. மீன் வந்து அம்பில் தான் கிடக்கு. இந்தா வந்துருச்சு. இதே தான் செஞ்சார் போன ரவுண்டு. கெண்டை இப்படி கரை வரைக்கும் வந்து தான் போச்சு போன ரவுண்டும். இந்த ரவுண்டு நான் விட மாட்டேன்டா. உடனே இரு, பக்கத்தில் போயினாலும் உன்னை தூக்கிட்டு வந்துருந்தேன். சைஸை கேளுங்க, நல்ல சைஸு தூக்கிட்டு வர போகிற இல்லையா. இந்த மீனை பிடிக்க அலைஞ்சிருக்கோம் அலைஞ்சிருக்கோம். பா சரியான தூரம் அலைஞ்ச மாதிரி அலைஞ்சிருக்கோம். எடுத்துகிட்டே இருக்கிறோம் இல்லையா. சைஸை பார்த்தீங்களா? அந்த ஸ்லிங் ஷாட்டை காட்டுங்க பக்கத்துலேயே. ம் பார்த்தீங்களா? இதில் அடிச்சு தான் சிலைப்பி சூப்பர் சைஸு. ரொம்ப நேரம் முயற்சி பண்ணியிருக்கோம் சொல்ல போனால். காலைல பதினோரு மணிக்கு வந்தோம். வந்து இப்போ மணி வந்து நாலு மணி ஆயிடுச்சு. ஒரு கண்டென்ட் எடுக்க ஒரு நாள் ஃபுல்லாக அலையிறோம். யாருக்காக? எல்லாம் உங்களுக்காக. இப்படிலாம் மீன் பிடிக்கிற முறைகள் இருக்குது அப்படிங்கிறக்காக பதிவு தான் இது, சரிங்களா? வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. சரி ப்ரோ, உள்ளே போடு, கீழே போடுங்க. பாருங்க, நீங்கள் செத்த மீனை காட்டுறேன்னு கூட நினைப்பீங்க, நாங்கள் மெனக்கட்டு போடுறது. எப்படி ஏறி இருக்கு பாருங்க, நொச்சுக்குன்னு. ரைட்டு, ரெண்டாவது மீன் கேட்சப் பண்ணியிருக்கோம். பார்ப்போம். அது சர சரன்னு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
ரெண்டு கிலோ நின்றுச்சு.
அடுத்து ஒரு ஷாட்டு இந்த பாருங்க, தூக்கியாச்சி. நான் கமுக்கமாக கிடக்கா,
அடி நல்லா விழுந்துட்டு.
எப்படி ஆணி மாதிரி தூக்கி நிற்க பாருங்க, ஜில்க் அப்படின்ட்டு. தெரியுதுங்களா? இதை தெளிவாக போட்டார். நின்றுச்சு, நல்லா சைஸாகவே நின்றுச்சு. அது டிமிக்கி கொடுத்துட்டே இருக்கு நமக்கு. பாருங்க, பொத்துட்டு எப்படி வந்திருக்கு. அரோ ஷாட். இதில் சிலும்பல் எதுவுமே கிடையாது.
பிடிக்கிறதானே?
ஆ அடிச்சு பிடிக்கிறது.
இது எரிஞ்சு பிடிக்கிறதா?
இதில் சிலும்பல் இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, இந்த மீன் இப்படி இழுத்தோம்னா
ஒன்று ஒன்று அடிப்பீங்களா?
இல்லை, ஒரு நாலஞ்சு அடிப்போம்.
இந்த அம்பு வெளியே வந்துடும்.
வெயில் இல்லை, அதனால மிஸ் ஆகுது.
இப்படி இழுத்தோம்னா அம்பு வெளியே வந்துடும். சரிங்களா?
கரெக்டாக குறி வச்சு அடிக்கணும்ண்ணே.
ஆமாம்,
வெளியே வர்ற மீன் அப்படியே அடிச்சு விட்ருவீங்கண்ணே.
நம்ம வெளியே வர்றது அடிப்போம்.
சரி, அப்படியோ நாலு மீன் நாலு மீன் அடிச்சதில் மூணு மீனை தான் கேட்சப் பண்ணியிருக்கோம்.
ஒன்று மிஸ் ஆகிட்டா
ஆமாம், ஒரு சைஸை விட்டுட்டோம்.
ஒன்று உள்ளே போயிடாமண்ணே.
உள்ளே போகாது, அவ்வளோதான். உள்ளே போனால் பிழைக்காது.
இந்த பக்கம் அடி அந்த பக்கம் வந்துருதுண்ணே.
ஆமாம்.
அடிக்கிற காட்டு.
என்னுடைய பையில போட்டு அடுத்த ஸ்பாட்டு. இது என்ன ஆகுதுன்னா, நாங்கள் பைக் ஓட்டிகிட்டு இருக்கோம்ல, ஒரு நான் பைக் ஓட்டுவேன், அண்ணன் வந்து பின்னாடி வந்து பார்த்துட்டே வருவாங்க. திடீர்னு அந்த அன்னைக்கு இறங்கி டக்குன்னு அடிச்சிருவாங்க. அதனால் என்ன, அவங்க வந்து குறி வச்சு அடிக்கிறதை என்னால் காட்ட முடியல. அதுதான் ரீசன். தண்ணியுமே ஓவர் கலக்கல், புது தண்ணி வந்திருக்கு, அதனால் தண்ணி தெளியல, மீன் இருக்கிறதே ஒழுங்காக தெரிய மாட்டேங்கி. அதுதான் காரணம். மழை பெய்யறதுனால இந்த தண்ணிகள் மாறி வர்றதுனால மீன் அடிக்க முடியலை நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு. இதே வீடியோஸில் இன்னும் சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? அடுத்து எதாவது நிற்கான்னு பார்க்க போயிட்டாங்க. தண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன கலரில் இருக்குன்ட்டு. இதில் மீனை பார்க்க முடியுமா? அதுதான் விஷயம். சரி ரைட்டு, நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஆக்சுவலி சொல்ல போனால் பிடிச்ச மீனை பாருங்கள் நீங்களே. நல்ல சைஸ் மீன் தான். ஆனால் இவன் மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்கிறான். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகிட்டு உங்களுக்கு மீனை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ உயிரோடு தான் இருக்கான். சரிங்களா? இவன் மட்டும் தான் டெத்தாக இருக்கான். ஆ, உயிரோடு தான் இருக்கான். வாயாசிக்கான்ல.
இவன் உயிரோட தான் இருக்கிறான். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் அந்த ரெண்டு மீன் தான். அது கொஞ்சம் டைம் ஆகிட்டு சொல்லப்போனால். இந்த மூணு மீனுமே ஒரு ஒரு மீன் நானூறு கிராமுக்கு மேற்பட்ட மீன் தான். சரிங்களா?
நம்ம அந்த மீனை அடிக்கும்.
ஆமாம், அந்த மீன் தான் எடுப்போம். எங்கே ஆரம்பித்தோமோ அதே ஸ்பாட்டில் வந்து நாங்கள் முடிக்கிறோம். சொல்லப்போனால் எல்லா கண்டென்ட்டுமே எடுக்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் எடுக்கிறோம். உப்பு தண்ணி மட்டுமே சிரமம் கிடையாது, நல்ல தண்ணியுமே சிரமம் தான். எதனால் அப்படின்னா தண்ணி கலக்கல் கொடுத்துட்டு இல்லை மீன் மேலே கிளம்பலை அப்படின்னா வாய்ப்புகள் குறைஞ்சிரும். தூண்டி தூக்கிட்டு வந்தாலுமே தூண்டியில் மீன் கிடைக்கல என்ன செய்ய, தெரு தெருவா சுற்றிட்டு போக வேண்டியதான். அப்படி தான், அதான் நிலமை. நம்ம இருக்கிற பிளேஸுமே அப்படி இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தோப்பு உப்புமா இருக்குது. இது வாய்க்காலில் தான் இவ்வளோ நேரம் அடித்தோம். பாலங்களில் நிறைய பாலங்களில் போய் ட்ரை பண்ணோம். எங்களுக்கு மீன் மாட்டாத காரணம் என்னென்னா தண்ணி கலக்கல் தான் காரணம். வெயிலும் கிடையாது, காலையிலேருந்து வெயில் கிடையாது.
காலைல வெயில் வெயிலே இல்லை.
வெயில் ஒரு நேரம் அடித்து மண்டையை பொழக்கும். அந்த நேரம்லாம் நாங்கள் வரல. இந்த மழை பெஞ்சி இப்போ வந்து கூறாப்பாக இருக்குது, அடுத்த மழைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த நேரம் பார்த்து ட்ரிகரை தூக்கிட்டு வரோம். பிறகு எப்படி இருக்கும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அந்த அளவில் தான் இருக்கும். இன்னும் ஒரு நாள் வந்து நம்ம இந்த மழைலாம் பேஞ்சி தண்ணிலாம் வந்து கலங்கின தண்ணிலாம் தெளிஞ்சதுக்கப்புறம் இதே ஸ்லிங் ஷாட் வீடியோ வந்து வெகு விரைவில் வரும், வேறு லெவலில் வரும். சரிங்களா? அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து ஒரு சாம்பிளுக்கு தான் அந்த ஒரு ரெண்டு வீடியோவுமே நான் போஸ்ட் போட்டிருக்கேன். உங்களை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம நண்பர் தான், நம்ம சப்ஸ்கிரைபர் தான்.
ஆமாம்.
அவங்க வச்சு வெளு வெளுன்னு வெளுப்பாங்களாம் அந்த இடத்துல. நம்ம இப்போ வந்து ரெண்டு நாளாக தான் அவங்க கூட இப்போ ஜேர்னி பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது நல்ல தண்ணிக்கு அவங்க நம்மளை வந்து உப்பு தண்ணிக்கு பார்க்க வந்தாங்க, நம்ம வந்து இப்போ நல்ல தண்ணிக்கு அவங்கள பார்க்க வந்திருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரிங்களா? மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.